ஒரு கதாபாத்திரத்துக்கு உள்ள அவர் எவ்வளோ ஆழமாக ஒரு நடிகரை உள்ள கொண்டு போய் அதை புரிய வச்சு அதை வந்து திரை திரைக்கு திரையில நம்ம கொண்டு வராருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் அதே மாதிரிதான் எனக்கு அது ஒரு பெரிய ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு ஏன்னா இந்த கதாபாத்திரம் கோட்டின்ற கதாபாத்திரம் பாலாசர் வடி அவர் ஒரு விஷன் வச்சிருந்தாரு ஸோ கதை சொல்லும் போதே அருண் இந்த கதாபாத்திரம் நீங்கள் வந்து நடிக்க ஆரம்பிச்சு படம் முடிகிற வரைக்கும் அதுக்கப்புறம் ஒரு நாலு மாதம் உங்களுக்கு அந்த தாக்கம் இருக்கும் அப்படின்னாரு அதே மாதிரி தான் எனக்கும் இருந்தது கிட்டத்தட்ட ஒரு டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஆச்சு நான் அடுத்த படம் இரட்டை தலைக்கு போகும்போது இட் வாஸ் வெரி டிஃபிகல்ட் டு கம் அவுட் ஆஃப் த கேரக்டர் ஸோ அந்த அளவுக்கு என்னை அந்த கதாபாத்திரம் என்னை பாதித்தது நிச்சயமா இந்த படம் உங்க எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமா இருக்கும் ஏன்னா பாலாசரை நம்ம வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இப்போ உள்ள ஜென்ரேஷன் பாலாசர் யாரு அப்படின்றது இந்த படம் மூலியமா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அண்ட் இது ஒரு யதார்த்தமான ஒரு படம் அண்ட் நிச்சயமா பாலாசர் ஒவ்வொரு படத்துலையும் ஏதாவது ஒரு விஷயம் மக்கள்கிட்ட அந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் கண்டிப்பாக இந்த படத்துலையும் அது இருக்கும் அண்ட் ஒவ்வொரு நடிகர்களும் இந்த படத்தில் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க முக்கியமாக என்னோட சிஸ்டர் கேரக்டர் ரிதுவாக இருக்கட்டும் ரோஷினி பிரகாஷாக இருக்கட்டும் அப்புறம் மிஷ்கின் சார் அண்ட் சமுத்திரகானியண்ண மற்ற எல்லா நடிகர்களும் அதுவும் எல்லா கதாபாத்திரத்துக்கும் முக்கியத்துவம் இருக்கும் இந்த படத்தில் அண்ட் ஜிவி பிரகாஷ் மியூசிக் இதில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு இருக்கும் ஏன்னா இப்போ சாங்ஸ் எல்லாமே வந்து எல்லாரும் அவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இறைநூறாக இருக்கட்டும் மொகிலின் மேலேவா இருக்கட்டும் ஒவ்வொரு பாடல்களும் இந்த படத்துக்கு வந்து ஒரு பலம் சேர்த்துருக்கு அண்ட் பால பாலசரோட ஸ்டோரி டெல்லிங் நம்ம எல்லாருக்கும் தெரியும் நிச்சயமா நீங்க படம் முடிச்சுட்டு வெளியில வரும்போது ஒரு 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 தான் வெளியில வருவீங்க அப்படின்னு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன் அண்ட் மத்தபடி இந்த எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு வந்து ரொம்ப புதுசா இருந்தது அண்டு நிறைய மெனக்கடல்கள் இருந்தது நிறைய பயிற்சிகள் பண்ண வேண்டியது இருந்தது பட் எல்லாத்துக்கும் மேலே இட் இஸ் வெரி சாட்டிஸ்ஃபை அது அது ரொம்ப முக்கியம் ஒரு நடிகனாக வந்து இவ்வளோ வருஷம் நம்ம ஃபீல்டில் இருந்து இந்த இந்த மாதிரியான ஒரு தான் ரொம்ப நாள் ஏங்கிட்டு இருந்தேன் ஏன்னா பாலாசர் படம் பண்ணணும் அப்படின்றது என்னோட ஏர்லி ஸ்டேஜஸ்லேயே நான் இருந்த ஒரு விஷயம் அது இந்த தருணத்தில் நடந்திருக்கு நம்ம ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா இது வந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தேன்னா அது வந்து வேறு மாதிரியா எனக்கு வந்து ஒரு மைண்ட் செட் இருந்திருக்கும் பட் ஆனால் ஒரு ஒரு ஆக்டராக கொஞ்சம் மெச்சூர் ஆனதுனால இன்னும் பாலாசரை புரிஞ்சுக்க முடிஞ்சது ஈஸியாக அவர் கூட டிராவல் பண்ண முடிஞ்சது பெரிய அனுபவமா இருந்தது இந்த எல்லாமே அவங்க உங்களுக்கு உங்களுக்கு உங்க கண் கண்ணுக்கு ஸோ வர போறோம் சந்தோஷமா இருக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க நிச்சயமா உங்க எல்லாருக்கும் அதுவும் குடும்பங்களுக்கும் பெண்களுக்கும் எல்லா தரப்பினருக்கும் இந்த படம் பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது ஏன்னா எனக்கு கஷ்டம்ன்றது வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன தேவை அப்படின்றது முன்னாடியே பாலசர் சொல்லிட்டாரு நான் சொன்ன மாதிரி பாலசர் ஃபர்ஸ்ட் சொன்னதே என்னன்னா அருண் இந்த படம் முடிகிற வரைக்கும் நீங்க வந்து ஒர்க் அவுட்டே பண்ணாதீங்க அந்த ஒரு லூஸ் பாடி லாங்குவேஜும் அந்த இதுவும் தான் நமக்கு இந்த படத்துல தேவை அது வந்து அப் அப்ப எனக்கு புரியல பட் படம் சீன்ஸ் பண்ண பண்ணதான் எனக்கு தெரிஞ்சதோ இதுக்காக தான் அவர் சொன்னாரு அப்படின்னு ஸோ உங்களுக்கும் அது படம் பார்க்கும்போது தெரியும் நிறைய இடத்துல வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ரா ஆக்ஷன் இந்த படத்தில் இருக்குது அதனால அந்த டெரேன் பார்த்தீங்கன்னா கரட முரடாக தான் இருக்கும் எங்கேயுமே ரோப்போ டூப்போ எதுவுமே யூஸ் பண்ண முடியாது ஸோ எல்லாமே ஒரு நேச்சுரல் இதில் தான் நாங்கள் எடுத்தோம் ஸோ அதில் நிறைய விஷயங்கள் நடந்தது பட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அது திரையில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஸ்டோரியை வந்து என்ன பிளாட்ல சார் இந்த ஸ்டோரி நமக்கான ஸ்டோரின்னு ஒரு மைண்ட் செட் பண்ணி பண்ணிட்டு என்ன பிளாட்ல சார் இல்லை எனக்கு வந்து நான் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கதாபாத்திரம் நிச்சயமாக இது வந்து வேற மாதிரியாக ஆடியன்ஸ் ரிசீவ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுச்சு ஃபஸ்ட்டு நான் ஏன் ஓகேன்றது வந்து பிகாஸ் அது வந்து பாலா சார் மாதிரியான ஒரு இயக்குனர் அதை வந்து கையாளுடும் போது அது கண்டிப்பாக அது ஒரு வேறு ஒரே ஒரு விதமாக ஆடியன்ஸ்கிட்ட போய் அது ரீச் ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அண்ட் அந்த கதையுமே நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கே அந்த ஒரு ஃபீல் வரும் கண்டிப்பாக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கடந்து போகிறோம் ஆனால் அதை வந்து நம்ம ஆழமாக அது உள்ள போகும்போது தான் நமக்கு அது தெரியும் ஸோ அது வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் பாதிக்கும் அப்படின்னு நம்ப முயற்சி வந்து சப்போஸ் வரலா இருந்துச்சு அது கொஞ்ச நாள் கழிச்சு போயிட்டு ஸோ அது அது சப்போஸ் வரல வரலாம் முடிஞ்சோன்னு ஒரு ஏழு ஏழு படங்கள் எட்டு படங்கள் அடிச்சியா வர ஆரம்பிக்குது இதை பத்தி என்ன நினைக்கிறேன் ஏன்னா நாங்கள் வந்து முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க சுரேஷ் காமாட்சி சார் வந்து படம் பொங்கலுக்கு வரலாம் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம தான் பண்ணோம் அதுக்கப்புறம் விடாமுயற்சி வரதாக இருந்துச்சு அது உடனே நான் மகிழ் சாருக்கு ஃபோன் பண்ணி நான் பேசினேன் அவர் அவ்வளோ சந்தோஷப்பட்டார் அருண் வரீங்களா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாரு அண்ட் ப்ளஸ் ஃபேன்ஸுமே வந்து அவ்வளோ அழகாக அதை என்கரேஜ் பண்ணாங்க யாருமே இது வந்து ஒரு போட்டி இதுன்னு சொல்லலை பட் எங்களுக்கு என்னென்னா திரையரங்குகள் எங்களுக்கும் ஒரு சின்ன இடம் கிடைக்கும் அதில் நம்ம வரலாம் அப்படின்னு தான் நினச்சோம் இப்போ அது வர வரல எனக்கு ரொம்ப மிகப்பெரிய வருத்தம் பட் இருந்தாலும் அது வந்து ஒரு மிகப்பெரிய அடுத்த ஒரு ஒரு பெரிய படமா அமைஞ்சு அது எப்ப வந்தாலும் அது பெரிய சக்சஸ் ஆக போகுது அப்படின்றது என்னோட நம்பிக்கை அண்ட் மற்ற படங்கள் இந்த இந்த நேரம் வந்துகிட்டு இருக்கு அதுக்கும் என்னோட வாழ்த்துக்கள் இல்ல அவர் வந்து அஜித் சார் வந்து அவரோட பேஷனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு ரேசிங் வந்து எவ்வளோ ரிஸ்க்கான ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஸோ அந்த அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது உடனே நான் வந்து சுரேஷ் சார் தொடர்பு கொண்டேன் எப்படி இருக்காருன்னு கேட்டேன் இல்லை சார் இஸ் ஓகே சார் நாளைக்கு திருப்பி ட்ராக்கு போகிறாருனார் என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு ஸோ அந்த மாதிரியான ஒரு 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 போல்டான பர்சன் தான் அஜித் சார் ஸோ அவருக்கு முன்னோட என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் அதான் அதனால தான் அந்த ட்வீட்டே போட்டேன் காட் பிளஸ் அண்ட் வி ஆல் லவ் ஹிம் ஸோ அந்த ஒரு விஷயம் தான் நான் சொன்னேன் அண்ட் எல்லா துறையிலையும் ஒரு ரிஸ்க் இருக்கு ஐ திங்க் ஐ ஷுட் பி சேஃப் ப்ரேயர்ஸ் டு ஹிம் அவ்வளோதான் நீங்கள் படம் பாருங்கண்ணே படம் பார்க்கும் போது உங்களுக்கு தெரியும் ஏன் இது படம் பாருங்க நீங்க படம் பார்க்கும் போது அது என்ன மாதிரியான கதாபாத்திரம் எப்படி வடிவமைச்சிருக்காரு ஏன்னா இந்த கதாபாத்திரத்துக்குன்னு ஒரு சில பிஹேவியர்ஸ் சொன்னாரு சார் இது இப்படி தான் சிரிக்கும் இப்படி தான் ரியாக்ட் பண்ணும் எமோஷனுக்கு இப்படி தான் இருக்கும்ன்ற ஒரு நிறைய ஒரு வேரியேஷன் இந்த கதாபாத்திரத்தில் இருக்கு அது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் சார் பாலா சார் படத்தில் நடிச்ச எல்லா நடிகருக்குமே ஒரு பெரிய ஃபியூச்சரில் இண்டஸ்ட்ரி பொறுத்தவரைக்கும் நல்ல கேள்வி இருக்கும் பட் பல தேட்டருக்குலாம் வந்து விசிட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை படத்தோட எண்டிங் வந்து சேட்டில் தான் முடியும் ஸோ பட் விசிட்டர்ஸ் வந்து பீப்புள்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும் பட் இந்த படம் பொங்கல் விதமாக ரிலீஸ் ஆகுது மக்கள் உள்ள வரதுக்கு என்ன கன்சர்ன் நீங்கள் சொல்லுங்கள் இல்லை கண்டென்ட்டா நிச்சயமா இது வந்து ஒரு கண்டிப்பாக எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு கண்டென்ட் தான் ஏன்னா படம் அப்படி ஒரு எமோஷனா அவங்க எல்லாரையும் கனெக்ட் பண்ணும் அண்ட் அதே சமயத்தில் உள்ள எல்லா சுவாரஸ்யமான விஷயங்களும் இருக்கு அண்ட் அங்கங்கே ஒரு சட்ட சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு அண்ட் ஆக்ஷன் இதில் வந்து உங்களுக்கு கதையோட எல்லாமே அமைஞ்சிருக்கும் ஸோ ஐ திங்க் எங்கேயுமே உங்களுக்கு போர் அடிக்காது அண்ட் இட் வில் பி அண்டர்ஃபுல் ஃபிலம் டு வாட்ச் என் பக்கத்துல தான் உட்கார்ந்து இருந்தாரு ட்ரெய்லர் பாத்துட்டு பயங்கரமா ஹாப்பியா இருந்தாரு தொடையில தட்டி மாத்திரல்ல எல்லாரையும் அப்படின்னாரு சோ அது எனக்கு வந்து பாத்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது அண்ட் வெரி ஹாப்பி அண்ட் அவர் என்ன ரொம்ப விஷ் பண்ணாரு நிச்சயமா இந்த படம் உனக்கு பெரிய படமா இருக்கும் ஸ்டோரியா பாலா சார் எனக்கு என்ன கதை சொன்னாரோ அதுதான் இப்போ எடுத்திருக்கோம் ஸோ அது எனக்கு தெரியாது அது எந்த கதை இல்ல அது அதே ஸ்டோரி தான் நினைக்கிறேன் படம் பார்த்தாச்சுமா ஏமா டப் பண்ணும் போது பார்த்தேன் அதுக்கப்புறம் படமும் ஃபுல்லா பார்த்தாச்சு ஐ திங்க் முக்கியமா இதுல சாம்சியஸ் ஆமா அது போக கூடாதுன்னு சொன்னாரு அதுதான் நான் முன்னாடியே ஆன்சர் பண்ணது தான் அது வந்து இந்த கேரக்டருக்கு தேவைப்பட்டுச்சு

ரொம்ப விஷ் பண்றாரு என்னோட டெடிகேஷன் எனக்கு அவருக்கு பிடிச்ச விஷயமே என்னோட டெடிகேஷன் விடாம இருந்து அவர் தொடர்ந்து அவரை விட்டு கொடுக்காம பண்றதுன்னு சொன்னாரு அதுவே எனக்கு ஒரு பெரிய விஷயமாயி இருந்தது அண்ட் தேங்க்ஸ் அந்த மாதிரி பல பேரை நான் இப்ப வர ஜெனரேஷனை இன்ஸ்பயர் பண்றேன்றதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. உங்க எண்ட வந்து நானா இவேந்து அது நீங்க சொல்லணும் நீங்க பார்த்து சொல்லணும் இல்ல இது வந்து பிகினிங் என்னோட ஃபஸ்ட் லுக்கை நான் பார்த்த உடனே இது நானா இதுன்னு கண்ணாடியை அதுக்கப்புறம் ஒவ்வொரு சீனும் பெர்ஃபார்ம் பண்ணும் போது என்ட்ரோல் பிளாக் ஆகட்டும் அதுல வந்து சிஸ்டரோட நான் என் எனக்கும் என்னோட தங்கைக்கும் இருக்கிற சீக்வென்ஸா இருக்கட்டும் எல்லாமே வந்து எனக்கு என்ன அரியாம சில விஷயங்கள் அங்க நடந்தது ஸோ அது வந்து ஐ திங்க் நீங்க அதை விட்னஸ் பண்ணுவீங்க அப்போ சின்னது போகும் எത്ര போட்டீங்க போட்டிருப்பேன் ஒரு ஒரு 6 கிலோஸ் போட்டிருப்பாங்க நான்ங்க பால சார் பால சார் வந்து எனக்கு எனக்கும் அதான் சொன்னானே பால நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சது அவர் என்ன எதிரா பார்க்கறாருன்னு எனக்கு எனக்கு கிளியரா கிளாரிட்டி இருந்தது அதுதான் சொன்னேன் இந்த ஒரு மெச்சூரிட்டி இத்தனை வருஷம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஐ திங்க் இங்கே அதை ஹெல்ப் பண்ணுச்சு அவரை வந்து ஈஸியாக என்னால் அதை புரிஞ்சுக்க முடியுது ஸோ அதனால் அவ்வளோ எனக்கு எங்கேயுமே சார் பாலசர் வந்து இந்த படத்தை ஃபுல்லாகவே வந்து யார்கிட்டையும் எங்கேயுமே கோவப்பட்டு நான் பார்க்கவே இல்லை ரொம்ப பொறுமையாக எல்லாருக்கும் அந்த ஸ்பேஸ் கொடுத்து டைம் கொடுத்து ஏன்னா அவர் ஏன்னா ஒரு டைரக்டராக ஒரு கிளாரிட்டி இந்த கதாபாத்திரம் இப்படி வரணும் இந்த ரியாக்ஷன் வரணும் அப்படின்றது வெயிட் பண்ணி எடுத்து ரொம்ப பொறுமை அவருக்கு என்ன பொறுத்த வரைக்கும் எந்த எந்த இடத்துலயுமே பாலா சார் டென்ஷன் ஆயி நான் பாக்கவேண்டேன் பட் இண்ட் ஆப் த மூவி முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஏதாச்சும் ஏதாச்சும் சொன்னா எங்க அப்பாட்ட சொன்ன விஷயம் என்னன்னா அப்பா போய் சொன்னாங்க அவர் ரொம்ப பிரமாதமான நடிக்க வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு அவரு அப்பாட்ட சொன்ன விஷயம் அவர்கிட்ட இருக்கிறதா நான் வெளியில கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு ஸோ அதுவே எனக்கு ஒரு பெரிய பெரிய அப்ரிசியேஷன் அண்ட் மற்றபடி அவர் எப்போதுமே ரொம்ப காம் அவர் அவரோட படத்தை பத்தி பெருசாக வெளியில சொல்லிக்க மாட்டாரு அந்த மாதிரி தான் அவர் எப்போதுமே பட் அவரோட அவர் மானிட்டர்ல உட்காந்து பார்க்கும் போது அவர் ரொம்ப சில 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 டைம் எமோஷனல் ஆனாரு எங்க பர்ஃபாமன்ஸ் முடிச்சிட்டு கட்டே சொல்ல மாட்டாரு அப்போ திடீர்னு விஜய் சார் ஒரு தடவை ஒரு சீன் எடுத்துக்கிட்டு இருக்கும் கிளைமேக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கும் போது டேரக்டர் விஜய் சார் வந்துருவேன் பெரிய க்ரௌடு ஸோ அப்போ சீன் போயிட்டு இருக்கு பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கும் கட்டே சொல்லலை ஸோ திடீர்னு பார்த்தா விஜய் சார் வந்து கட்டு அப்படின்னு சொல்லிட்டு மைக்கில் சொன்னார் என்னென்னா விஜய் சார் சொல்றேன் பார்த்தா டேர்ட் சார் அப்படியே ஸ்க்ரீனை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தாரு ஸோ அந்தளவுக்கு ஹீல் கெட்ஸ் இன்வால்வ் இன் தட் சீன் அது அந்த அது எனக்கு ரொம்ப பிரமிப்பை ஏற்படுது சேரி விதா மகன் பலவேஸ் அவங்க எல்லாமே கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசமாவும் இருக்கும் கொஞ்சம் டகராவும் இருக்கும் இந்த படம் கிளைமேக்ஸ் இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லி நீங்க படம் பாருங்க எல்லாத்தையும் நான் இப்பயே சொல்லிட்டேன் இப்படி நிறைய விஷயங்கள் படம் பார்க்கும்போது ஒரு சர்ப்ரைஸாகவும் இருக்கும் ஐண்ட அது நிச்சயமா நான் சொன்ன மாதிரி ஒரு எமோஷனலாக எல்லாரையும் கனெக்ட் பண்ணுவோம் அந்த படம் அது வந்து நீங்க படம் பாக்கும் போது உங்களுக்கு அது புரியும். வனகான் டைட்டில் வந்து சமூக மக்கள் மீது உள்ள கோபத்தை காமிதா அந்த எழதிகளோட படத்துல எழிகளோட சமூகayum அதை எடுத்துக்கலாம். கோவத்தை காட்றதுன்றதை விட அது நிறைய விஷயங்கள் சில பேரோட அந்த ஆதங்கத்தையும் அது காட்டும். ஸோ ஸோ ஐ திங்க் இது முழுமையா நீங்க படம் பாக்கும் போது உங்களுக்கு புரியும். ஜி பிரகாஷ் சார் நம் சொன்ன மாதிரி அவரோட பாடல்கள் ஒன்று ஒன்றும் அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு ஐ திங்க் பாலா சார் அது அவரு அவருக்கு அவருக்கு அந்த ஒரு மியூசிக் சென்ஸ் சூப்பர் மியூசிக் சென்ஸ் அவருக்கு அண்ட் அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அது பாடல் தெரியும் ஒரு டிவோஷனலாக ஒரு ரொம்ப ஒரு மெலடி அண்ட் கதைக்கு தகுந்தாப்புல அது கதை ஓட்டத்துக்கு ரொம்ப இன்னும் மெருகேற்ற மாதிரி தான் இருந்துச்சு பிரகாஷ் சாரோட மியூசிக் அண்ட் சாம்சியர்ஸோட ஆர்ஆர் படத்தில் வந்து ஐ திங்க் அஃப்கோர்ஸ் ச ஜிவி ஆல்சோ ஒர்க் இன் இட்

ஒரு ஒரு புது ஒரு உணர்வை நம்ம கொண்டு வராரு ஒரு புது உலகத்துக்குள்ள நம்மளை கொண்டு போகிறாரு ஸோ இதெல்லாமே வந்து ஐ திங்க் எல்லாருக்குமே இது ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு கதையாக தான் இருக்கும் ஸோ செக் சர்டன் செக்மெண்ட் இந்த செக்மெண்ட் தான் அந்த செக்மெண்ட்டில் ஃபேமிலியாக ஃபேமிலியாக பார்க்கலாம் பசங்க பார்க்கலாம் கேர்ள்ஸ் பார்க்கலாம் குழந்தைங்க பார்க்கலாம் ஸோ அந்த மாதிரியான ஒரு படம் நிறைய தேசிய விடுதலை கணிசமாக வாங்கிட்டு இந்த படம் எதுக்கெல்லாம் கொடுக்கும் உங்களுக்கு கிடைக்கும் அது வந்து கிடைச்சா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ அது வந்து மக்கள் முதல்ல மக்களோட அன்பும் கிடைச்சாலே அது எங்களுக்கு ஒரு பெரிய விருது ஸோ அதுக்கப்புறம் ரெஸ்ட் இஸ் லெஃப்ட் டு பாட் ஸோ சார்ஜஸ் உடம்பு ஸோ இதனால் ஸ்க்ரீனிங் கிடைக்கிறதுல ஏதாச்சும் யூஷர் பேசுறாங்க சரி ஒவ்வொரு படங்களுமே நம்ம ரிலீஸ் பண்ணும்போது பல கஷ்டங்கள் எல்லாருக்குமே இருக்கு அதே சில சிக்கல்கள் எங்களுக்கும் இல்லை எல்லா படங்களுக்கும் அது ஒரு அது ஒன்று இருக்கும் பிகாஸ் இந்த பிரித்து கொடுக்குறதுல அது ஒன்று இருக்கும் ஸோ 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 பார்க்கலாம் எல்லா படங்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் ஸ்பேஸ் வேணும் அதே மாதிரி படக்கும் அதுக்கான கொடுக்குறாங்க அது அது எந்த படம் நல்லா இருக்கோ அதுக்கு அதுக்கான அதோ அதை வந்து கொண்டாடுவாங்க கொஞ்சம் இருப்பீங்க ஆனா இந்த மூவி இல்ல ஒவ்வொரு படமும் நம்ம வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் பட் இந்த படத்துல எனக்கு வந்து கூடுதல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒரு எக்ஸைட்மெண்ட் கிட்ட கொண்டு போய் ஒரு இத்தனை வருஷம் இந்த வருஷ ஒரு ஒரு வருஷத்தோட உழைப்பை இத்தனை பேரோட உழைப்பை நம்ம கொண்டு போய் சேர்க்குறோம் அது ஒரு புது முயற்சி ஸோ அது வந்து ஆடியன்ஸ்கிட்ட போய் சேர்க்குதுன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் எனக்கு கூடுதலா இருக்கும் அத வந்து <mini descriptors> <osaurus> மூவி கிரிட்டிக்ஸா அவங்க காசு கொடுத்து போறவங்க அவங்க அவங்களோட விருப்பத்தை சொல்றாங்க ஸோ நம்ம வந்து நம்ம நல்ல படத்தை கொடுக்கணுன்றது தான் நம்மளோட உண்மையான நோக்கமாக இருக்கணும் ஒவ்வொரு கிரியேட்டரும் அதை மனசில் வச்சுட்டு அதை நம்ம பண்ணணும்ன்றதுதான் என்னோட இந்த நேரத்தில் இல்ல ஒரிஜினல் வந்து லைட் ரேவி ஆகுது பாலசர் வந்து காலையிலேயே வருவாரு வந்துட்டு கொஞ்சோண்டு ப்ரில் கிரீம் கொஞ்சம் எடுத்துட்டு குளிச்சுட்டு அப்படியே வருவேன் கொஞ்சம் அடிச்சுட்டு இங்க சைடு அவ்வளோதான் அதான் இது ஸோ அப்படிதான் அதை நாங்கள் கிரியேட் பண்ணுது ஸோ இதுக்காக செட்டிங் கிட்டிங்கலாம் கிடையாது அந்த ஒன்னு நானே பண்ணிட்டேன் சார் வர வரத்துக்கு முன்னாடி அவர் கை வைக்கிறதுக்கு முன்னாடி நானே வந்து போட்டு போட்டு தேய்ச்சிட்டு வந்திருந்தேன் இட் இஸ் நைஸ் அது அந்த கேரக்டருக்கு அது மாதிரி தேவைப்படுச்சு

அவர் என்ன சொல்ல வராரோ அந்த பாடலாம் படம் பாருங்களேன் அப்போ படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் புரியும் அம்மா நான் போது அவங்களுக்கு தெரியல அந்த மாதிரி தான் அதுதான் எனக்கு கிடைச்சு ஏன்னா இந்த கெட்டப்ல ஆக்சுவலா நாங்கள் நிறைய கன்னியாகுமரி ஸ்ட்ரீட்ஸ் உள்ளுக்குள்ள கிரவுடுக்குள்ள எடுத்தோம் கேமரா கொஞ்சம் வெளியில வச்சு மறைவா வச்செல்லாம் எடுத்தோம் நிறைய பேர் என்ன அடையாளமே கண்டுபிடிக்க முடியல கேமரா பார்த்த தான் என்ன வந்து அதே விஜய் விஜய்னானுங்கிறத அது வரைக்கும் கண்டுபிடிக்கல அது வந்து இருந்துச்சு ஸோ அப்படி மாற்றக்கூடிய ஒருத்தர் தான் பாலா சார் சோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மார்க்கி இல்லைம்மா அடுத்தது வந்து நம்ம ரட்டத்தல பண்ணிக்கிட்டு இருக்கேன் அதுக்கப்புறம் அப்புறம் நடக்கிறது உங்களுக்கு தெரியாம போயி ரொம்ப படம் நிச்சயமா திருப்பி அறிவழன் டச்ல தான் இருக்கேன் ப்ரொடியூசர் இருந்தது அது சால்வ் நினைக்கிறேன் கண்டிப்பா அதுவும் ஒரு குற்றம் இருபத்தி மூணுக்கு அப்புறம் அறிவழன் சரோட அடுத்த ஒரு பெரிய ஒரு படமா அவருக்கும் இருக்கும் எனக்கும் அது ஒரு வேற மாதிரியான ஒரு படமா இருக்கும் நாங்க பண்ணல சிலர் மூணு நாள் தான் ஷூட் பண்ணோம் அதுக்காக நான் ஒரு ஆறு மாசம் ட்ரெயின் பண்ணது தான் கஷ்டமான ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப கஷ்டம் அது வந்து நடக்கலை அப்படின்றது அதுக்கப்புறம் நிறைய அதோட தழுவுகளில் படம் வந்துச்சு அதுக்கப்புறம் தான் மாஃபியா அதே கேட்டப்பில் அந்த உடம்போட நான் மாஃபியா பண்ணேன் எனக்கு ஒரு பாக்ஸிங் கடை கதை பண்ணணும்னு தான் ஆசை பட் அதுக்கான ஒரு கரெக்டான ஒரு களம் கிடைக்கணும் கரெக்டான ஒரு கதை கிடைக்கணும் இருந்துச்சுன்னா நான் பண்ண தெலுங்கு நான் பண்ணலமா தமிழ் மட்டும் தான் ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தேங்க்யூ சோ மச் ஆஹ் எல்லாரும் படத்தை பாருங்க உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் அண்ட் உங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் எனக்கு தேவை தேங்க்யூ சோ மச்ங்க்ஸ் ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா இப்படி வந்துடுவாங்க அப்படியே இருக்க